ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் தொரவலூரில் வந்து அருள்மிகு கோட்டை முனியப்பன் கோயில் திருவிழாங்க. பார்த்தீங்கன்னா ஏப்ரல் வந்து 9ஆம் தேதி புதன்கிழமை திருவிழா நடக்கு. கெடா வெட்டு எல்லாமே சிறப்பாக நடக்குங்க. இப்போ விநாயகர் கோயிலுங்க, கோட்டை முனியப்பன் கோயில். முதல்ல வந்து விநாயகரை வந்து நம்ம கும்பிட்டு அப்படியே கோயிலுக்கு போகலாங்க. அரச மரம், வேம்பு மரம் இருக்குங்க. இதெல்லாம் வந்து கோட்டை முனியப்பன்னா அந்த காலத்துலேருந்து இருக்குங்க. நம்ம ரொம்ப பழமையான கோயில் கோட்டை முனியப்பன் கோயில். பெல் அடிக்கிறது தெரியுது பாருங்க. விநாயகர் கோயிலுங்க. நல்லா பந்தை போட்டிருக்காங்க. நீ விசேஷம் ஏப்ரல் 9 அடுத்த வாரம் இல்லை, அதுக்கு அடுத்த வாரங்க கோயில். இது வந்து கருப்பராயன் கோயில், கருப்பராயன். இங்கே தண்ணி போட வந்தேங்க கோயிலுக்கு. சரி அப்போ ஒரு வீடியோ எடுத்துக்கலான்ட்டு நான் வீடியோ எடுக்கிறேங்க. வேலு ஏறி சொல்லுவாங்க. கோட்டம் பெயிண்ட் அடிக்கிறாங்க பாருங்கள். ஏதோ பரணக்கடை போடுவாங்க இங்கே தான். கோட்டம் பெயிண்ட் அடிக்கிறாங்கெல்லாம். இது கன்னிமாருங்க. பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. திருவிழா அதனால் எல்லாம் பெயிண்ட் அடிக்க. அண்ணா நோட்டீஸ் ஒன்று ஒன்று. ஓகே. பாருங்கள், நோட்டீஸ் பாருங்கள். இந்து சமய அறநிலைத்துறை, திருப்பூர் மாவட்டம், அவிநாசி வட்டம், தொரவலூர் அருள்மிகு ஸ்ரீ கோட்டை முனியப்பன் சுவாமி திருக்கோயில் பொங்கல் திருவிழா அழைப்புதல் 2025. தொரவலூர் அருள்மிகு கோட்டை முனியப்பன் சுவாமி திருக்கோயில் பொங்கல் திருவிழா கீழ்கண்ட நிகழ்ச்சிகள் நிலப்படி மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. அது சமயம் பக்த கொடிய பொதுமக்களும் திரள கலந்து கொண்டு அருள்மிகு கோட்டை முனியப்பன் சுவாமி திருவிழா பெற்றுயுமாறு அன்புடன் வரவேற்கிறோம். தேதி பார்த்தீங்கன்னா 24/3/2025 பங்குனி 10ஆம் தேதி திங்கட்கிழமை சாமி சாட்டுதல். 7/4/2025 பங்குனி 24 திங்கட்கிழமை சுவாமி கண் திறப்பு கோயில் புகுதல். 8/4/2025 பங்குனி 25 செவ்வாய்க்கிழமை அவரப்பாளையத்திலிருந்து சக்தி கரகம் படைக்கலம் கோவிலுக்கு எடுத்து வருதல். 9/4/2025 பங்குனி 26 புதன்கிழமை பொங்கல் திருவிழா. 11/4/2025 பங்குனி 28 வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராட்டு மறுபூஜை.
9/4/2020 புதன்கிழமை மதியம் 2 மணி அளவில் கோட்டை முனியப்பன் சுவாமி அறக்கட்டளை மற்றும் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப சேவா அறக்கட்டளை தொரவலூர் மற்றும் அவரப்பாளையம் இணைந்து நடத்தும் மாபெரும் அன்னதானம் நடைபெறும். எல்லாம் வந்து கலந்துக்குங்க. அந்த 9ஆம் தேதி வந்து ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி வந்து திருவிழாங்க. கண்டிப்பாக அனைவரும் வாங்க. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாங்க.